பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிற சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவங்களோட ஆசையோடு அண்ணன் எடப்பாடியார், பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் நல்லாசியோடு இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு விஜய பிரபாகராக என்ன ஒரு சட்டமன்ற வேட்பாளராக அறிமுகம் செஞ்சிருக்காங்க. விருதுநகர் வாக்காளர் பெருமக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். உங்களை எல்லாருமே இங்க சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். கடுமையான வெயில், இன்னும் நிறைய பாயிண்ட்டுக்கு போகணும், அதனால சுருக்கமா முடிச்சிடுறேன். பெண்கள் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஆளும் திமுக காங்கிரஸ் அரசு இந்த பெண்களுக்கும் மக்களுக்காக என்ன செஞ்சாங்கன்னு நீங்கள் சிந்திக்கணும். ஏன்னா முதல்ல ஒரு அமைச்சர் வந்து ஓசி பஸ் ஓசி பஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பெண்கள் எல்லாருமே இழிவுபடுத்தினாரு. இன்னைக்கு பிரச்சாரத்துல வேலூர்ல இருக்க மூத்த மரியாதைக்குரிய துரைமுருகன் அண்ணனோட மகன் கதிரை ஆனந்த் அவர்கள் வந்து என்ன பெண்கள்ல இன்னைக்கு அழகா வந்திருக்கீங்க, ஃபேர் அண்ட் லவ்லியா, புது சேலையா, பொட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு ரொம்ப இழிவா கீழ்த்தனமா பேசினாரு. ஏன்னு கேட்டா திமுக ஆயிரம் ரூபாய் ஓசியில கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னைக்கு விருதுநகர் தொகுதியிலும் ஆளும் திமுகவும் காங்கிரஸ் அரசும் காசு கொடுத்து இந்த தேர்தல் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா பெண் பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, கேப்டன் ஸ்டைல செவுத்துல ஒரு காலு, ரைட்ல முகத்துல ஒரு காலை வச்சு மிதிச்சு நீங்க எல்லாம் துரத்தி விடணும். அவங்க காசு ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்கன்னா இங்க நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்படி ஃப்ரீயா ஃப்ரீயா ஓசியா ஓசியா கொடுத்து நம்மளை முன்னேறாமே செஞ்சிருவாங்க இந்த திமுகவும் காங்கிரஸ் அரசும். மக்களுக்காக இருக்கிற இரண்டு கட்சிகளும் இன்னைக்கு கூட்டணி சேர்ந்திருக்கு. புரட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச அஇஅதிமுக, புரட்சி கலைஞர் கேப்டன் ஆரம்பிச்ச தேமுதிக, இந்த இரண்டு கட்சியுமே இரண்டு பெண் தலைவராக ஆக அஇஅதிமுக புரட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்து மிக சிறந்த ஒரு கட்சியா உருவாக்குனாங்க. புரட்சி கலைஞர் கேப்டன் மறைவுக்கு அப்புறம் இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக ஒரு பெண் தலைவராக இருந்து வழிநடத்திட்டு இருக்காங்க. அதனால் இந்த இரண்டு கட்சியுமே பெண்களுக்கான கட்சி. இத்தனை பெண்கள் நீங்க சுத்தி இருக்கிறப்போ நீங்க அனைவருமே சிந்தாம செதறாம உங்கள் வாக்குகளை சிந்தித்து இந்த வாட்டி முரசுக்கு நீங்க அனைவரும் போடணும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அஇஅதிமுக தேமுதிக மகளிர் அணிங்க நூத்துக்கு இருநூறு சதவீதம் போட்டுருவீங்க தெரியும். மறைந்து இருக்கும் திமுக காங்கிரஸ் பாஜக கூட்டணி மத்த கட்சி நண்பர்கள் அவங்களோட மனைவிகளுக்கும் மகளிர் அணிகளுக்கும் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், நீங்களும் சிந்திங்க. என்னதான் அங்க பயன் இருக்கு அந்த கட்சியில இருந்து பெண்களுக்கு என்னதான் நடக்குது அனைவரும் சிந்திங்க. சிந்திச்சு இந்த தேர்தல் வாக்களித்து எங்க கட்சி மகளிர் அணிகள்ட்ட வந்து பேசுங்க. அப்பதான் தெரியும் எங்க கட்சி மகளிர் எவ்வளவு தைரியமா எவ்வளவு தில்லா நின்னுட்டு இருக்காங்க, எவ்வளவு அவங்க வாழ்வாதாரம் எவ்வளவு உயர்வா இருக்கு. நீங்க அஇஅதிமுக தேமுதிக மகளிர் அணிகிட்ட வந்து பேசுங்க. நிச்சயம் எங்க மகளிர் அணிகள் நல்ல வழிகாட்டியா இருப்பாங்க. இன்னைக்கு விருதுநகர் தொகுதியில பல பிரச்சனைகள். இன்னைக்கு நல்ல ரோடு வசதி இல்ல, குடிநீர் வசதி இல்ல, பஸ் எல்லாமே ஹைவேஸ்ல வந்து நிக்குது, பெண்கள்லாம் போய் ஏறது கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. உங்கள் அனைத்து குறைகளும் உங்கள் குரலாக என் குரல் பாராளுமன்றத்தில் நிச்சயம் முளைக்கும். ஏன் இதை சொல்றேன்னா மத்த வாக்கு மத்த வேட்பாளர் மாதிரி நினைச்சிடாதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாறினதா சரித்திரமே இருக்காது, இருக்கவும் கூடாது. நிச்சயம் உங்களுக்காக மட்டும்தான். ஏப்ரல் பத்தொன்பது தேர்தல் டேட். அதனால் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துல ஒரு குத்து. அடுத்த அஞ்சு வருஷம் உங்க வாழ்க்கையை கெத்தாக நாங்க பாத்துக்கிறோம்.
நிச்சயம் இது நடக்கும். இன்னைக்கு இவ்வளவு இளைஞர்கள் இருக்கீங்க, நீங்க எல்லாருமே என்னை விஜயகாந்த் பையனா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. உங்க நண்பன், உங்க பிரதர், உங்க ஃப்ரெண்ட், என்ன மச்சான் என்ன மாமா அந்த லெவல்ல பாருங்க. நிச்சயம் உங்களுக்காக வருவேன். இளைஞர்கள் நிறைய பிளே கிரவுண்ட்ஸ் விருதுநகர் முழுவதும் வரணும். விருதுநகர்ல வந்து எப்பயுமே விருதுநகர் தான் முதல் தொகுதி கல்வியில கடந்த இருபது வருடமா. ஆனா விருதுநகர்ல ஒரு அரசு கலைக்கல்லூரி இல்ல, நிச்சயம் அதையும் கொண்டு வருவோம். இதனால மக்களோட நிறைய கோரிக்கைகள் இருக்கு, எல்லாமே பூர்த்தி செய்வோம். ஏன்னா முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது கேப்டன் சொல்லியிருக்காரு. அதான் நிச்சயம் நம்மளால முடியும், முடியாது என்பது எதுவுமே இல்லை. இன்னைக்கு இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்காரு. எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற தான் நீங்க விஜய பிரபாகரன் வந்திருக்கேன். இன்னைக்கு இவ்வளவு இளைஞர்கள் இருக்கீங்கன்னா உங்க அப்பா அம்மாவோட கனவை நிறைவேற்றவும் நீங்க பயன்படுத்தணும். அதனால் நீங்க எல்லாருமே சிந்திச்சு இந்த தேர்தல் ஒரு இளைஞனாக எனக்கு நீங்க வாக்களித்து பெருவாக்கு வித்தியாசத்துல விருதுநகர் மாவட்டத்தை ஜெயிக்க வைக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அதனால் உங்கள் ஓட்டு யாருக்கு? வெயில் ஜாஸ்தியா தான் இருக்கு, ஒரு வாட்டி சவுண்ட் சவுண்டா சொல்லிடுறேன். உங்கள் ஓட்டு யாருக்கு? சத்தமா? எத்தனாவது நம்பர்? எத்தனாவது நம்பர்? அதனால் நாலாம் நம்பர் பட்டன்ல ஒரு குத்து, அடுத்த அஞ்சு வருஷம் முரசு உங்களை கெத்தாக பார்த்துக்கும். விடை பெறுகிறேன். கூட்டணி கட்சி தோழர்கள், நண்பர்கள், மகளிர் அணி எல்லாருக்குமே நன்றி, நன்றி, வணக்கம். விசில் அடிச்ச இளைஞர்களுக்கும் நன்றி.